ஜேவிபியிலே கைது செய்யப்பட்ட பல பெண்கள் இப்படி பாலியல் வன்புணர்வுக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறார்கள், கொடுமைப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள்.
1995க்கு பின்னால் யாழ்ப்பாணம் ஒரு திறந்த வெளி சிறைச்சாலையாக மாற்றப்பட்டு நாங்கள் குறிப்பிட்ட சந்திரிகா அம்மையாரின் மாமனார் அங்கு கொடியேற்றிய வைபவம்.
ஈழ போராட்டத்தின் இறுதி கட்டத்திலே வண்டி வண்டியாக பெண் போராளிகளையும் அப்பாவி கன்னிப்பெண்களையும் கொண்டு போய் கூட்டு பாலியல் வன்புணர்வுக்கு உட்படுத்திய கதைகளை நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம்.
ஆனால் இலங்கையின் பொருளாதாரம் என்று வருகின்ற போது பெருந்தோட்ட பயிற்சிகையை உருவாக்கியவர்கள், நிர்மாணித்தவர்கள், காப்பவர்கள் என்ற வகையில் மலையக மக்களுடைய பங்களிப்பு மிக முக்கியமானது.
வடக்கு கிழக்கு தமிழர்களை விரட்ட முடியாது, அவர்கள் இலங்கையர்கள். அவர்களோடு யுத்தம் செய்யலாம், எல்லாம் செய்யலாம், ஆனால் அவர்களை விரட்ட முடியாது.
கைது செய்யப்படும் இடங்களில், கைப்பற்றப்படும் இடங்களில் பொன், பொருள், பெண் யாவும் கைப்பற்றியவருக்கே என்ற கொடூர சித்தாந்தம் உருவாக்கப்படுகின்றது. KAELEER நேர்களுக்கு வணக்கம். உலகப்பந்தை உலா வந்தவர்கள் உள்ளூரை மறந்துவிடலாமோ, இரத்தின தீபத்தை எங்கள் இலங்கை தீவை மறந்துவிடலாமோ என்ற கேள்விகளுக்காக மீண்டும் காதர் மாஸ்டர் என்று அழைக்கப்படும் BA Kader அவர்களை எங்களோடு இணைத்திருக்கிறோம். வணக்கம் மாஸ்டர்.
வணக்கம் அருள், வணக்கம் KAELEER நேயர்களே.
செம்மணி புதைகுழிகள் மீண்டும் மிகப்பெரிய போராட்டம் வெடித்திருக்கின்றது. போராட்டத்தில் வாக்கு சேகரிக்கும் நோக்கத்தோடு சென்றவர்கள் அடித்து விரட்டப்பட்டிருக்கின்றனர். மக்கள் வரலாற்றை மறக்கவில்லை. செம்மணி புதைகுழிகளில் என்ன நடந்தது, அங்கு பெருங்கொடுமை அரங்கேற்றப்பட்ட போது அரசுக்கு துணையாக யார் இருந்தார்கள் போன்ற எல்லா விடயத்திலும் மக்களுடைய ஞாபக சக்தி தெளிவாக இருக்கின்றது. இலங்கையில் இது போன்ற வன்கொடுமைகள், சர்வதேச யுத்த நியமங்களை மீறி செயற்பட்ட தருணங்கள் பல உள்ளன. மனம்பேரி கதிர்காமத்தழகி என்றழைக்கப்பட்ட JVP செயற்பாட்டாளரே இவ்வன்கொடுமைகளின் இன்றைய நவீன வரலாற்றின் தொடக்க புள்ளியாக இருக்கின்றார். அந்த வரலாற்றை சொல்லிக்கொண்டு, அந்த வலி எங்களுக்கு ஞாபகம் இருக்கின்றது என்று சொல்லிக்கொண்டு ஆட்சி கட்டிலில் JVP NPP Anura Kumara Dissanayake இருக்கின்றார். நீங்கள் இலங்கை தீவை சுற்றி ஒரு உலா வர வேண்டிய நேரம் இது. வாருங்கள்.
செம்மணி செங்குருதியால் தமிழ் மக்களின் கண்ணீரின் கதையை சொல்லுகின்ற ஒரு படலம் அது. காலம் கடந்தாவது இன்று அது வெளிச்சத்துக்கு வந்திருக்கிறது. இந்த போராட்டத்தை மக்கள் கையில் எடுத்திருப்பது தான் ஒரு அழகு. இது ஒரு குறியீடே தவிர இது ஒரு விதிவிலக்கான சம்பவம் அல்ல. கிருஷாந்தி என்பது அந்த தமிழ் மக்கள் ஒரு நிர்கதியாக எதுவுமே செய்ய முடியாதவர்களாக, அதே சமயம் சிங்கள பெருந்தேசியவாதத்தால் வெறிகொண்ட ஒரு சாரார் தற்காத்து கொள்ள முடியாத தமிழ் மக்களை எதுவும் செய்யலாம் என்பது போன்ற ஒரு நிலையிலே இருந்த அந்த அவலத்தை அது சுட்டி காட்டுகிறது. இதே நிலைமைதான் நீங்கள் முதலில் சொன்னது போல 71 மணம்பெரிக்கும் நடந்தது. மணம்பெரி ஒரு குறியீடு தான். ஜேவிபியிலே கைது செய்யப்பட்ட பல பெண்கள் இப்படி பாலியல் வன்புணர்வுக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறார்கள், கொடுமைப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள், காணாமலாக்கப்பட்டார்கள்.
காணாமலாக்கப்பட்டுள்ளார்கள்.
அந்த கதையெல்லாம் ஒரு மறக்கப்பட்ட கதையாக போய்விட்டது. இந்த மணம்பெரியின் கதை இன்று பெரிதாக பேசப்படுவதற்கு பல காரணம் இருக்கிறது. அந்த கொடுமை மக்களை அதிர வைத்தது. இரண்டாவது, பிரேமதாஸ் தன்னுடைய தேர்தல் காலத்துக்குள்ளே தன்னுடைய தேர்தல் வெற்றிக்காக அதனை மிக அருமையாக பயன்படுத்தி கொண்டார். ஆனால் செம்மணியிலே கிருஷாந்தியுடைய பிரச்சனை அப்படி அல்ல. தேர்தலுக்காக அது வரவில்லை. மக்கள் தங்கள் வழிகளை இப்பொழுது சொல்லத் தொடங்கி இருக்கிறார்கள். இது கிருஷாந்தி, அதே போல இசைப்பிரியா, இப்படி இந்த படலம் தொடர்கிறது. இது ஒரு தனிப்பட்ட பெண்களின் குறிக்கப்பட்டாலும் கூட இது தமிழ் பெண்களுக்கு இந்த போராட்டத்தின் போது நடந்த அவலத்தை அது காட்டுகிறது. கடைசி ஈழ போராட்டத்தின் இறுதி கட்டத்திலே வண்டி வண்டியாக பெண் போராளிகளையும் அப்பாவி கன்னி பெண்களையும் கொண்டு போய் கூட்டு பாலியல் வன்புணர்வுக்கு உட்படுத்திய கதைகளை நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம். இவையெல்லாம் வெளிச்சத்திற்கு வராத விடயங்கள், அவையும் இன்று பேசப்பட வேண்டும். ஆகவே இந்த செம்மணி என்பது ஒரு குறியீட்டான ஒரு விடயம். அதோடு இது ஒரு தனிப்பட்ட ஒரு
குறியீடு என்று சொன்னால் நீதி மறுக்கப்பட்ட, தற்காப்பு சமரில் சதிகளால் முறியடிக்கப்பட்ட ஒரு இனத்தின் குமுறல் என்று இதனை எடுத்துக்கொள்ளலாமா?
நிச்சயமாக அப்படித்தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். விசேடமாக பெண்களுக்கு நடந்த பெண் உரிமையை பற்றி பேசுகின்ற அனைவருமே கையில் எடுக்க வேண்டிய ஒரு பிரச்சனை ஏனென்றால் எந்த ஒரு யுத்தத்திலும் மிக மோசமாக பாதிக்கப்படுபவர்கள் பெண்கள் தான், சிறுவர்கள் தான். தாய் இறந்தால் பிறகு குழந்தைகள் அனாதையாக்கப்படுவார்கள். அப்படி அந்த யுத்தத்தின் அவலத்தின் அந்த பழுவை தாங்கியவர்கள் பெண்கள். அவர்களுக்கு நேர்ந்த அந்த கொடுமையை பேசுவதன் மூலம் எம் மக்களுக்கு நேர்ந்த அநீதியை மீண்டும் ஒரு முறை பேசுவதற்கு ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது என்று நான் நினைக்கிறேன்.
உலக வரலாற்றில் மங்கோலிய பேரரசர் செங்கிஸ்கான் மிக மோசமான ஆக்கிரமிப்பு பேர்வழி என்று சோசலிச ரஷ்யாவால் அவருடைய சின்னங்கள் மங்கோலியாவில் தகர்த்து நொறுக்கப்பட்டன. அவருடைய காலத்தில் தான் கைது செய்யப்படும் இடங்களில், கைப்பற்றப்படும் இடங்களில் பொன், பொருள், பெண் யாவும் கைப்பற்றியவருக்கே என்ற கொடூர சித்தாந்தம் உருவாக்கப்படுகின்றது. ஆனால் எங்களுடைய இலங்கை தீவில் முதன் முதலாக ஒரு பெண் பிரதமர் தெரிவு செய்யப்பட்டார். அமெரிக்க மிஷன் வழங்கிய கல்வியின் ஊடாக, பல்வேறு கல்வி ஸ்தாபனங்களின் ஊடாக, ஒரு வளமான நிலப்பிரபுத்தின் பின்னணியில் கல்வி அறிவு மேம்பட்ட ஒரு தேசமாக இலங்கை தீவு அறியப்பட்டது. ஆனாலும் இந்த கொடுமைகளில் ஏன் இலங்கை இன்னமும் முன்னிடத்தில் இருக்கிறது?
நீங்கள் கூறியது போல மத்திய காலத்தின் இறுதி கட்டத்திலே கெங்கிஸ்கான் மங்கோலியர்கள் உடைய அந்த கொடூரத்தை நாங்கள் பார்த்தோம். அதிலே அவர்கள் நாடுகளை கொள்ளையடிக்கும் போது அவர்கள் குறிவைப்பது பெண்களையும் தான். ஆனால் அதற்கு முன்னர் ஒரு காலம் இருந்தது. அடிமை வியாபாரம் ரோமன் காலத்திலும் அதற்கு முன்னரும் இருந்தது. உங்களுக்கு தெரியும், ஸ்பெயினிலே இருக்கின்ற வெள்ளைக்கார பெண்களை கொண்டு போய் ஏலம் கைது செய்யப்பட்டு அடிமைகளாக ஏலம் விட்ட கதைகளை எல்லாம் நாங்கள் படித்திருக்கோம். இது கதை அல்ல. ஒரு காலத்திலே இந்த பெண்கள் என்பது ஒரு நுகர்வு பண்டமாகவும் அடிமைத்தனத்தின் முதலாவது அடிமைப்படுத்தப்படுகின்ற ஒரு சமூகமாகவும் தான் பெண்கள் இருந்து வந்திருக்கிறார்கள்.
தொடர்ச்சியாக இந்தியாவில் நடந்து வந்த போர்களில் கைது செய்யப்பட்டவர்கள், கைப்பற்றப்பட்டவர்கள் தமிழ்நாட்டின் துறைமுக நகரங்களான காயல்பட்டினம் போன்ற இடங்களில் அடிமை சந்தைகளில் விற்கப்பட்டார்கள் என்ற உண்மைகளும் இருக்கின்றது தானே?
ஆமாம், இன்றும் கூட இந்தியாவிலும் இதே போன்ற பல ஆசிய நாடுகளில், ஏனைய நாடுகளில், குறிப்பாக ஆசிய நாடுகளிலே, ஆப்பிரிக்க நாடுகளிலும் கூட இன்று யுத்தம் என்று வந்தால் முதலிலே பாலியலை பற்றிய கதை தான் வருகிறது. பெண்களின் வன்புணர்வு, கூட்டு வன்புணர்வு என்ற கதை தான் வந்து கொண்டிருக்கிறது. ஏனென்றால் பலவீனமான பெண்கள் அவர்களை குறிவைப்பது இந்த யுத்தத்தின் ஒரு நோக்கமாக இருக்கிறது. அதிலே இன்னொரு அரசியலும் இருக்கிறது. ஏனென்றால் அந்த பெண் என்பவர் ஒரு சமூகத்தின் தனித்துவத்தை பாதுகாக்கின்ற ஒருவர். ஒரு தமிழ் பெண்ணுக்கு ஒரு தமிழ் குழந்தை பிறக்குமானால் அது அந்த அடையாளத்தின் தொடர்ச்சியாக இருக்கும். அந்த அடையாளத்தை தொலைக்க வேண்டும் என்பது, தொலைத்தெறிய வேண்டும் என்பதும் இதிலே ஒரு தத்துவமாக இருக்கிறது.
மரபின் தொடர்ச்சியை உடைத்தெறிவது.
உடைத்தெறிவது அதனுடைய ஒரு நோக்கமாக இருக்கிறது.
ஆனால் இந்த செம்மணி படுகொலைகள் நிகழ்ந்த காலத்தில் உலகின் முதல் பெண் பிரதமரின் புத்திரியான இலங்கையின் இரண்டாவது பெண் பிரதமர் மற்றும் முதலாவது ஜனாதிபதியான சந்திரிகா அம்மையார் தான் ஆட்சி கட்டிலில் இருந்தார். அவரது ஆட்சி கட்டில் ஏறிய காலத்தில் தான் நவாலி நரபடுகொலைகளும் நடந்தன. ஆக மொத்தத்தில் இதில் ஆட்சி பீடமேறிய பெண்கள் பெண் தன்மைகளை இழந்து விடுகின்றார்களா என்ன?
ஆட்சியாளர்கள் என்று வரும்போது அங்கு ஆண் பெண் பேதம் என்பது கிடையாது. அதே போல இராணுவத்திற்கும் அந்த வேறுபாடு கிடையாது. அவர்கள் எந்த அரசு இருந்தாலும் சரி, அவர்களுக்கு அது சிங்கள பெண்ணாக இருந்தாலும் சரி, தமிழ் பெண்ணாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு பாலியல் வேட்டை தான் அவர்களுடைய குறியாக இருக்கும். இங்கே முக்கியமான விடயம் என்னவென்றால், இங்கே ஒரு தமிழ் சமூகம் இருந்த ஒரு அவல நிலை, அவர்கள் ஒரு நிர்கதியான நிலையிலே எவ்வாறு மிக எளிதான அந்த ஈஸி டார்கெட் என்று சொல்வார்களே,
அதாவது நீங்கள் குறிப்பிட்டு சொல்வது 1995க்கு பின்னால் யாழ்ப்பாணம் ஒரு திறந்த வெளி சிறைச்சாலையாக மாற்றப்பட்டு நாங்கள் குறிப்பிட்ட சந்திரிகா அம்மையாரின் மாமனார் அங்கு கொடியேற்றிய வைபவம், யாழ்ப்பாணத்தை கைப்பற்றியதாக கொடியேற்றிய காலத்தின் பின்னான காலத்தை நீங்கள் குறிப்பிடுகின்றீர்கள்.
ஆம், இந்த நிலைமை 77இலிருந்தே தொடங்கியது என்று நான் நினைக்கிறேன். 77இலே ஜேஆர் ஆட்சிக்கு வந்தவுடன், தமிழ் மக்களுக்கு ஆட்சிக்கு வந்தவுடன் போரா சமாதானமா என்று சொல்லிக்கொண்டு அந்த போரை தொடுத்த போது அதிலே பலியானவர்கள் மலையகத்தவர்கள் தான் பெரும்பாலும். அப்பொழுது மலையக
பயங்கரவாதிகள், வெறிநாய்களை போன்றவர்கள் கண்ட இடத்திலே அவர்களை சுடச் சொல்லி உத்தரவிட்டவர் மலையகத்துக்கு ஏன் பாய்ந்தார்?
இது ஒரு நல்ல ஒரு கேள்வி. ஏனென்றால் ஒன்று, சிறிமா சாஸ்திரி ஒப்பந்தம் ஒன்று அமலில் இருந்தது, உங்களுக்கு தெரியும். அந்த ஒப்பந்தம் மலையக மக்களுடைய ஒப்புதல் இல்லாமல், அவர்களுடைய உரையாடாமல் அது
கைச்சாத்திடப்பட்டது.
திணிக்கப்பட்டது. இரண்டு நாடுகள் ஒரு சமூகத்தின் தலைவிதியை தாங்கள் தங்களுடைய ராஜதந்திர உறவுக்காக பலி கொடுத்தன.
இதில் இன்னொரு சுவாரஸ்யமும் இருக்கின்றது.
நான் அதற்கு
அண்மையில் மலையக மக்கள் குறித்து ஆய்வு செய்பவர்கள் இது பெருந்தோட்ட பயிற்சியை அறிமுகப்படுத்திய காலனித்துவவாதிகளின் தவறு, ஆனால் நேருவோ சாஸ்திரியோ நீங்கள் குறிப்பிடும் எந்த ஒரு நாட்டின் தலைவரும் இதற்கான நட்ட ஈட்டை காலனித்துவவாதிகளிடம் கோரவில்லை.
அந்த கேள்விக்கு வருவதற்கு பதில் கூறுவதற்கு முன்னர் நீங்கள் முதலில் 77இல் ஏன் மலையக மக்கள் தாக்கப்பட்டார்கள் என்பது ஒரு முக்கியமான ஒரு பதில். இதற்கு எனக்கும் ஒரு விடை தெரியாமல் இருந்தது, ஏன் இதற்கு உரை வைக்கிறார்கள் என்று. ஆனால் நான் இலங்கையில் இருக்கும்போது சிறில் மேத்யூவுடைய அந்த குண்டர்கள் இருக்கிறார்களே, அந்த இனவாதத்தை தூண்டிய ஒருவர், அவருடன் ஒரு உரையாடல் நடைபெற்றது.
நீங்கள் குறிப்பிடுவது 77 கலவரத்தை அறிமுகப்படுத்திய போது வாக்குச்சீட்டுகளின் அடிப்படையில், வாக்குப்பட்டியலின் அடிப்படையில் வீடு வீடாக தமிழர்களை கண்டுபிடித்த சற்று கற்ற குண்டர்களை பற்றி குறிப்பிடுகிறீர்கள்.
அவர்களால் பாவிக்கப்பட்ட குண்டர்கள், அதிலே தலைமை தாங்கிய ஒருவர், நான் ஒரு ஓரமாக இருக்கும்போது என்னுடைய நண்பர் ஒருவர் அவரோடு உரையாடினார். ஏனென்றால் நான் சில கேள்விகளை அவரிடம் சொல்லி, நீ கதையோடு கதையாக, அவருக்கு நன்றாக மதுபானம் அருந்துவிட்டு அவர் கேட்டார், வடக்கு கிழக்கில் தானே யுத்தம் நடைபெறுகிறது, நீ சண்டை போடுவதானால் அங்குதான் போயிருக்க வேண்டும், ஏன் அப்பாவி தோட்டத் தொழிலாளர்களை தாக்கினீர்கள் நீங்கள் என்று கேட்டபோது அவன் சொன்னான், மச்சான் என்று சொல்லி சிங்களத்தில் அந்த கதையை தொடங்கினான். அவர்களை நாங்கள் விரட்ட முடியாது, வடக்கு கிழக்கு தமிழர்களை விரட்ட முடியாது, அவர்கள் இலங்கையர்கள், அவர்களோடு யுத்தம் செய்யலாம், எல்லாம் செய்யலாம், ஆனால் அவர்களை விரட்ட முடியாது.
இவன் நேற்று வந்தவன் போக மாட்டேன் என்று சொல்கிறான், இவனை அடித்துத்தான் விரட்ட வேண்டும். இப்பொழுது விளங்குகிறதா? சினிமா சாஸ்திரி ஒப்பந்தத்தின் கீழே அவர்கள் பல்வேறு நிர்பந்தங்களை கொடுத்தும் இவர்கள் போகாததினாலே இவர்களை அடித்து விரட்ட வேண்டும் என்ற முடிவுக்கு அவர்கள் வந்தார்கள். இதில் ஒரே கல்லில் இரண்டு கனிகளை அவர்கள் அடித்தார்கள். ஒன்று, இவர்களை சினிமா சாஸ்திரி ஒப்பந்தத்தின் கீழே பலவந்தமாக நாட்டை விட்டு விரட்டுவது. அதே சமயம் வடக்கு கிழக்கிலே நடக்கும் போராட்டத்தில் எங்கள் கையிலே நீங்கள் கிடைத்தால் உங்களுக்கும் இதுதான், நீங்கள் இந்த போராட்டத்தை நீங்கள் நிறுத்த வேண்டும் என்று இந்த ட்ரம்ப் அணியிலே சொல்லப்பட்ட ஒரு மறைமுக செய்தி தான் அது.
என்ற எச்சரிக்கை. ஆனால் இலங்கையின் பொருளாதாரம் என்று வருகின்ற போது பெருந்தோட்ட பயிற்சிகையை உருவாக்கியவர்கள், நிர்மாணித்தவர்கள், காப்பவர்கள் என்ற வகையில் மலையக மக்களுடைய பங்களிப்பு மிக முக்கியமானது. அது எல்லா காலத்திலும் திட்டமிட்டு இருட்டடிப்பு செய்யப்பட்டு வருகின்றது. இதனை பற்றி என்ன சொல்கின்றீர்கள்?
கல்தேரா என்ற ஒரு ஆய்வாளர், அவர் 1950களிலே UNP அரசால் பெருந்தோட்ட பொருளாதாரத்தை பற்றி அதை எப்படி புனர்தாபனம் செய்யலாம் என்ற ஒரு ஆய்வை செய்வதற்காக இலங்கைக்கு வரவழைக்கப்பட்ட ஒரு பொருளாதார நிபுணர். அவருடைய ஆய்விலே அவர் ஒரு விஷயத்தை சொல்கிறார். இந்த உலகத்திலே இப்படி ஒரு சமூகத்திற்கு ஒரு நாடு கடமைப்பட்டிருக்கிறது என்றால் அது மலையக மக்களுக்கு மட்டும்தான். 150 வருடங்கள் தொடர்ச்சியாக ஒரு நாட்டின் பொருளாதாரம் ஒரு சமூகத்தால் உருவாக்கப்பட்டிருக்கிறது, அதில் தங்கி இருக்கிறது என்பது இலங்கையில் மாத்திரம்தான் என்று சொன்னார். இதிலே ஒரு உண்மை இருக்கிறது. ஏனென்றால் 150 வருடங்கள் உங்களுக்கு தெரியும், இலங்கை அந்த நிலப்பிரபுத்துவ காலத்திலிருந்து நவீன உலகத்திற்கு கொண்டு வந்தது பெருந்தோட்டம். அந்த பெருந்தோட்டத்திலே 64 வரைக்கும் போடப்பட்ட பாதைகளாகட்டும், அமைக்கப்பட்ட மருத்துவமனைகளாகட்டும், பாடசாலைகளாகட்டும், எதுவாக அரசாங்க கட்டிடங்களாகட்டும், அந்த மக்கள் அருந்திய இறக்குமதி செய்யப்பட்ட அரிசியாகட்டும், அவர்கள் போட்ட சப்பாத்தாகட்டும், அனைத்துமே இறக்குமதி செய்யப்பட்டது. இதுக்கு பணம் எல்லாம் இந்த பெருந்தோட்டம் தான் சம்பாதித்து கொடுத்தது. அது தோட்ட தொழிலாளர்களுடைய ரத்தம்.
ஆனால் இந்த இரத்தத்திற்கு இன்னமும் விலை கொடுக்க மறுக்கின்றனர். அவர்களுடைய தினக்கூலியாக அவர்கள் கூறும், அதாவது இங்கிலாந்து பணத்தில் கிட்டத்தட்ட 2 அல்லது 2.5 பவுன்கள் சம்பளத்தை அவர்கள் கோருகின்றனர். அந்த சம்பளம் தொடர்ந்து மறுக்கப்படுகின்றது. இப்போது சொல்லப்படும் நியாயம், பெருந்தோட்ட பயிற்சிகை என்பது அரசாங்கத்தின் கையில் இல்லை, அது பெருமுதலாளிகள் கையில் இருக்கின்றது. அதனால் அரசு இதில் சிபார்சு செய்ய முடியுமே அன்றி அரசால் கட்டளைகள் பிறப்பிக்க முடியாது என்று சால்யாப்பு சொல்லப்படுகின்றது. ஆனால் மலையக தோட்டங்களுக்கு நாங்கள் விஜயம் செய்யும் போது அங்கு அவர்கள் எங்களோடு பேசும்போது அவர்கள் ஒரு குறிப்பிட்ட விடயத்தை சுட்டிக்காட்டுகின்றனர். இன்னமும் தேயிலையை வாங்கி உலகளவில் விநியோகிக்கும் கைங்கரியத்தை இலங்கை அரசுதான் செய்து வருகின்றது. இலங்கை அரசு நினைத்தால் இந்த சம்பள உயர்வை சாதிக்கலாம் என்று தோட்ட தொழிலாளர்கள் சொல்கின்றனர். இது பற்றி என்ன சொல்கின்றீர்கள்?
இந்த பெருந்தோட்டத்தை பற்றி பேசுவதாக இருந்தால் பல விடயங்களை நாங்கள் பேச வேண்டும். ஒன்று, இன்றும் கூட இலங்கைக்கு என்று ஒரு பொருளாதாரம் இருக்கிறது என்று சொன்னால் அது உடனடியாக இந்த நாட்டை இலங்கையை புனருத்தாபனம் செய்வதாக இருந்தால் அவர்கள் சுற்றுலாத்துறையிலே அவர்கள் தங்கியிருக்கிறார்கள். எங்களுக்கு தெரியும், நாளை அந்த கிழக்கு மாகாணத்திலே இஸ்ரேலியர்களை தாக்குவதற்கு ஒரு முயற்சி நடைபெறுகிறது.
பாசிக்குடா
பாசிக்குடாவிலே ஒரு தாக்குதல் நடக்க இருக்கிறது என்ற ஒரு செய்தி வந்தவுடனே சுற்றுலாத்துறை ஸ்தம்பித்து நின்று விட்டது.
போகின்றது.
ஆகவே இது ஒரு பறவைகள் வந்து போகின்ற போல ஒரு நிரந்தரமான பொருளாதாரமாக அதை கொள்ள முடியாது அல்ல.
இது ஒரு சரணாலயம் அல்ல.
நிரந்தரமான பொருளாதாரத்தை உடனடியாக இவர்கள் செய்ய வேண்டுமானால் கடல் வளம் இருக்கிறது. மீனை பிடித்து அடுத்த நாள் விற்க முடியும், ஏற்றுமதி செய்ய முடியும்.
ஆனால் இந்தியாவின் ரோலர்கள் அதனை தடுக்கின்றது.
அதை தான் நான் சொல்ல வருகிறேன். இந்தியா இலங்கையை சுற்றி வர கடல் இருக்கிறது. அந்த மீன்பிடியை தொழிலை அவர்கள் தங்கள் கையில் எடுக்க வேண்டும். எடுத்து அதனை அபிவிருத்தி செய்ய வேண்டும். இந்த மீன்பிடி தொழிலிலேயே நோர்வே எண்ணெய் வளம் கண்டுபிடிப்பதற்கு முன்னர் அதனுடைய பிரதான பொருளாதாரம் எதுவாக இருந்தது? மீன்பிடித்தானே இருந்தது. அப்படி அந்த மீன்பிடியை கொண்டு வர முடியும். அடுத்ததாக அவர்கள் ஆடை தொழிலை சொல்கிறார்கள். ஆடை தொழில் என்பது வெளிநாட்டில் அது போய்விட்டது.
இப்போது வியட்நாமுக்கு போய்விட்டது.
அதிலே இலங்கைக்கான வருமானம் என்பது மிக குறைவு. ஏனென்றால் வெளிநாட்டிலிருந்து ஆடை வருகிறது அல்ல.
அது ஒரு உற்பத்தி சார்பு வருமானம் அல்ல, ஒரு சேவைத்துறை.
அடுத்தது பெருந்தோட்டம் தான். இந்த பெருந்தோட்ட துறையை இவர்கள் வேண்டுமென்றே அழித்து வருகிறார்கள், ஒரு இனவாத பார்வையில் இருந்து கொண்டு. இந்த பெருந்தோட்டத்தை அழித்தால் தோட்ட தொழிலாளர்களை நசுக்கி விடலாம், அவர்களை இல்லாமல் செய்து விடலாம் என்ற கோணத்திலிருந்து தான் அது செய்யப்படுகிறது. ஆனால் உண்மையிலே பெருந்தோட்டம் இன்றும் இன்று ஒரு சாதாரண கேள்வியை கேட்போமே, இன்று உலகத்திலே தேயிலை அருந்துபவர்களுடைய எண்ணிக்கை அதிகரித்திருக்கிறதா குறைந்திருக்கிறதா?
நிச்சயமாக அதிகரித்திருக்கின்றது.
இலங்கைக்கு பிறகு வந்த கென்யா இன்று உலகத்தின் முதலாவது தேயிலை உற்பத்தி நாடாக வந்திருக்கிறதா இல்லையா?
தேயிலை தயாரிப்பு இருக்கின்றது.
ஏன் இலங்கைக்கு வர முடியவில்லை? இந்த கேள்விக்கு பதில் சொன்னாலே போதும். மற்றது, பெருந்தோட்டங்கள் தனியாருக்கு சொந்தம் என்பதில் எவ்வித உண்மையும் இல்லை. இந்த பெருந்தோட்டங்கள் 1970களிலே தேசியமயமாக்கப்பட்ட பிறகு அது அரசாங்கத்தின் சொத்து.
அதை நிர்வகிக்கின்ற பொறுப்பைத்தான் இந்த பெரும் முதலைகளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் அந்த பெருந்தோட்டத்தை சூறையாடி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அதற்கு உரிய வரியை கூட செலுத்துவதில்லை. அந்த இரத்தத்தை, அந்த பொருளாதாரத்தையும் தொழிலாளர்களுடைய இரத்தத்தையும் உறிஞ்சி கொண்டிருக்கிறார்கள். அதிலே இலங்கை அரசாங்கத்தை,
தொழிலாளர்களுடைய ரத்தத்தில் அவர்களுடைய மதுக்கிண்ணங்கள் உயர்தர நட்சத்திர விடுதிகளில் உரசுகின்றன என்று சொல்கின்றீர்களா?
ஆம், நிச்சயமாக இலங்கை அரசாங்கத்திற்கு இதை பற்றி பெரிய அக்கறை இல்லை. ஏனென்றால் அதிலே அந்த பொருளாதாரத்திலே தங்கியிருப்பவர்கள் பெரும்பாலும் தோட்ட தொழிலாளர்கள். ஆகவே அந்த துறையை மீட்டெடுப்பதில் அவர்கள் தயக்கம் காட்டுகிறார்கள்.
மீன்வளம் குறித்து ஒரு தனிப்பட்ட சம்பாஷணையில் நீங்கள் சொன்னீர்கள், மீன்வளத்தில் கூட பருத்தித்துறையிலிருந்து மன்னார் வரையிலான இலங்கை மீன்பிடி வளம் என்பது உலகத்தரம் வாய்ந்தது என்று. அதனை கொஞ்சம் விளங்கப்படுத்துங்களேன்.
ஆம், இன்று உலகத்திலே அந்த மீன் வளம், கடல் இருக்கின்ற எல்லா பிரதேசத்திலும் கடல் வளம் இருப்பதில்லை. ஆனால் அந்த கடல் மீன் வளம் என்பது பருத்தித்துறை முதல் மன்னார் வரையிலான அந்த படுக்கையிலே தான் மிக சிறப்பாக இருக்கிறது. அதற்கு காரணம் அங்கிருக்கின்ற காலநிலை, அங்கிருக்கின்ற நிலத்துக்கடியில் இருக்கின்ற பாறைகள், இவையெல்லாம் அதற்கு உகந்ததாக இருக்கின்றன. மீன்கள் குஞ்சு பொரிப்பதற்கும் வளர்வதற்கும் பல்வேறு வகையான மீன்கள் அங்கு வளர்வதற்கும் ஒரு தொட்டிலாக அது இருக்கிறது. ஆகவேதான் இந்தியாவிலிருந்து பெரும் முதலாளிகள் அங்கிருக்கின்ற அரசியல்வாதிகளுடைய துணையோடு வந்து அந்த பொட்டம் ட்ரோலரிலே வந்து இதை அள்ளி கொண்டு போகிறார்கள்.
தேர்தல் காலத்தில் நான் டக்ளஸ் தேவானந்தா போல செயற்பட மாட்டேன் என்று முழங்கிய ராமலிங்கம் சந்திரசேகர் உண்மையான மீனவ நலன் காக்கும் அமைச்சராக தொழிற்படுகின்றார் என்று நினைக்கின்றீர்களா?
இந்த பிரச்சனை இந்த அரசாங்கத்தின் பிரச்சனை. அதை ஒரு தமிழராக இருப்பதனால் நாங்கள் எளிதாக அவர் மீது அந்த பழியை போடுகிறோம்.
டக்ளஸ் தேவானந்தாவும் ஒரு தமிழர் தானே.
அதுதான் இங்கே அவருக்கு ஒரு ஆர்வம் இருந்தாலும் அரசாங்கத்திற்கு அந்த அக்கறை இருக்க வேண்டுமே. அந்த அரசாங்கத்திடம் அவர் கொண்டு செல்கிறார் அந்த பிரச்சனையை. ஆனால் அந்த அரசாங்கம் இந்தியாவோடு ஒரு ஒப்பந்தம் செய்து கொண்டிருக்கின்ற அரசாங்கம், அதாவது இந்தியாவுக்கு எதிராக போராடிய ஒரு அரசாங்கம், இந்திய ஆக்கிரமிப்பு, இந்தியாவின் அமைதிப்படை வந்ததற்கு எதிராகத்தான் அவர்கள்
அது மட்டுமல்ல, அதற்கு முன்னால் மலையக மக்களை இந்திய விஸ்தரிப்புவாதிகள் என்று முத்திரை குத்திய JVP.
இந்த விடயத்திற்கு, அந்த மீன்பிடி விடயத்திற்கு வருகிறேன். இந்தியாவோடு இருக்கின்ற உறவு, இந்தியாவுக்கு எதிராக அவர்கள் ஆயுதம் எடுத்து போராடினார்கள். இந்திய ஆக்கிரமிப்புக்கு எதிரான விஸ்தரிப்புவாதத்திற்கு எதிரான போராட்டம் என்று சொல்லிக்கொண்டுதான் 1987 முதல் 89 வரையிலான அவர்களுடைய இரண்டாவது கிளர்ச்சி நடைபெற்றது. ஆனால் இப்பொழுது அதே JVP போய் ரகசியமாக, கள்ளத்தனமாக தாங்கள் என்ன ஒப்பந்தம் செய்து கொண்டிருக்கிறோம் என்பதை கூட வெளியிலே சொல்ல முடியாத அளவுக்கு அவர்கள் ஒரு கேவலமான ஒரு ஒப்பந்தத்தை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்
மறுபக்கத்தை பார்ப்போம்.
இதே போல இந்தியாவை எதிர்த்து போராடி பாரதம் வென்ற புலிப்படை என்ற பெருமையை பெற்ற புலிகள் தங்களுடைய கடற்படை செயற்பாட்டின் ஊடாக அவர்களுடைய கடற்படை தளபதியை மேலை நாட்டு சஞ்சிகைகள் அட்மிரல் சூசை என்று வர்ணித்தன. ஏன்?
விடுதலை புலிகளை பல்வேறு விமர்சனங்கள் வைக்க முடியும். ஆனால் அவர்களுடைய ஆட்சி காலத்திலே அந்த கடல் பரப்பு அந்நியர்கள், வெளிநாட்டவர்கள் யாருமே அத்துமீற முடியாத ஒரு இரும்பு கோட்டையாக இருந்தது. அதிலே கடற்படை தளபதியாக இருந்த சூசைக்கு ஒரு பெரிய பங்கு இருக்கிறது. ஆகவே தான் அவர்கள் அதை அந்த பெயர் அவருக்கு வந்தது. எப்படியோ இந்த 2009க்கு பிறகுதான், புலிகள் அழிக்கப்பட்ட பிறகுதான் அந்த தமிழ் மக்கள் வாழ்கின்ற அந்த பரப்பிலே தான் அந்த மீன் வளம் இருக்கிறது. அதை அவர்களுக்கும் இல்லாமல் இந்த நாட்டுக்கும் இல்லாமல் கொள்ளையடித்து கொண்டு போவது இந்தியா. அதுவும் எங்களுடைய உறவு தமிழர் என்று சொல்லிக் கொள்கின்ற பெரும் தனவந்தர்கள் தான் அதனை செய்கிறார்கள், சாதாரண தமிழ் மக்கள் அல்ல,
மீன்பிடி தொழிலாளர்கள் அல்ல, பெரும் மீன்பிடி முதலாளிகள்.
அல்ல. அத்தகைய பொட்டம் டோலர்களை வாங்குகின்ற தகுதி சாதாரண மீனவர்களுக்கு கிடையாது. அவர்கள் இங்கே மீன்பிடிக்க வருபவர்கள், அவர்களிடம் ஊழியம் பார்க்கின்ற சாதாரண தொழிலாளர்கள்.
சிங்கள மீன்பிடி தொழிலாளர்களும் சரி, தமிழீழ தமிழ் மீன்பிடி தொழிலாளர்களும் சரி, தமிழ்நாட்டில் உள்ள மீன்பிடி தொழிலாளர்களும் சரி, இதில் நட்டமடைகின்றனர்.
நிச்சயம். அதில் கூடுதலான பாதிப்பு வடக்கு கிழக்கு தமிழ் மீனவர்களுக்கு தான். ஏனென்றால் அவர்கள் ஒரு 30 வருட காலம் கடலுக்கு சென்று மீன் பிடிக்க முடியாமல் இருந்ததற்கு சிங்கள இராணுவத்தின் நேவியின் அட்டகாசம் ஒரு காரணமாக இருந்தது. அவர்களுக்கு சுதந்திரமாக அந்த பணியை செய்ய முடியாமல் இருந்தது. இப்பொழுது இந்தியா அவர்களுடைய கடல் வளத்தை கொள்ளையடித்துக் கொண்டு போவதனால் அவர்கள் பராரியாகி இருக்கிறார்கள்.
மீண்டும் செம்மணி புதைகுழி விவகாரத்துக்கு வருவோம். நீங்கள் குறிப்பிட்டது போல மனம்பேரி கதிர்காமத்தழகி மனம்பேரியின் தோழர்கள் ஆட்சி கட்டிலில் மக்கள் தங்களுடைய கிரிசாந்திக்காகவும் தாங்கள் நிற்கதியாக நின்றபோது தங்கள் மீது நிகழ்த்தப்பட்ட அனர்த்தங்களுக்காகவும் போராட்ட களத்தில் என்ன நடக்கும்? எதனை எதிர்கூற உங்களால் முடியும்?
இப்பொழுது நாங்கள் இதனை ஒரு NPP அரசை பற்றிய ஒரு மதிப்பீடு இந்த நேரத்தில் எங்களுக்கு தேவை என்று நான் நினைக்கிறேன். இந்த NPP அரசாங்கத்தை இரண்டு விதமானவர்கள் விமர்சிக்கிறார்கள். ஒன்று, தீவிர வலதுசாரிகள். அவர்களுக்கு இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஊழலுக்கு எதிரான அந்த செயல்பாடுகளும் சாதாரண மக்கள், இன்று ஜனாதிபதியாக வந்திருப்பவர் அனுராதபுரத்திலே ஒரு கிராமத்தை சேர்ந்தவர், அது
ஒரு விவசாய கூலியின் மகன்,
விவசாய கூலியின் மகன், அவரே ஒரு விவசாயியாக இருந்தவர். அது மேட்டுக்குடிகளுக்கு பிடிக்கவில்லை, அவர்கள் அதை விமர்சிக்கிறார்கள். அந்த விமர்சனத்திலிருந்து நான் இந்த விமர்சனத்தை வைக்கவில்லை.
ஆனாலும் அந்த மேட்டுக்குடி ஊழல்வாதிகளில் கூட எல்லோர் மீதும் தண்டனையோ சட்டமோ இன்னமும் பாயவில்லை.
இல்லை, நான் சொல்ல வருவது இதுதான். அதாவது இந்த விமர்சிப்பவர்களிலே இரண்டு தரப்பு இருக்கிறார்கள்.
ஒரு தரப்பு தீவிர வலதுசாரிகள்,
அடுத்தது மக்கள் பக்கத்தில் இருந்து கொண்டு விமர்சிப்பவர்கள். அந்த விதத்திலே தான் நான் விமர்சிக்கிறேன். முதலிலே இந்த NPP அரசாங்கத்தை எப்படி பார்க்க வேண்டும் என்று நான் என்னுடைய பார்வையிலே நான் என்ன சொல்கிறேன் என்றால், பண்டாரநாயக்க ஆட்சிக்கு வந்ததை தேசிய புரட்சி என்று கொண்டாடியவர்கள் இருக்கிறார்கள் தானே. அவரை தேசிய பூஷ்வா அது நடைபெற்றது போராட்டம், இடதுசாரிகள் அவரை தோளிலே வைத்துக் கொண்டு கொண்டாடவில்லையா? கொண்டாடினார்கள் தானே. அவர் சிங்கள தனி சட்டத்தை கொண்டு வந்தார், அதை கூட அவர் சிங்கள மக்களுக்கு நியாயம் செய்தார் என்று சொல்லி சோப் போட்டார்களா இல்லையா? இடதுசாரிகள் போட்டார்கள் தானே. இன்று இவர்கள் யார்? இவர்கள் என்றுமே ஒரு மார்க்சிச சோசியலிச ஆட்சியாளர்கள் என்று நான் சொல்ல மாட்டேன். ஆனால் இடதுசாரிகள் தான். இடதுசாரிகள் என்பது உங்களுக்கு தெரியும் தானே, ஒரு விரிந்த அர்த்தத்திலே நாங்கள் சொல்லும்போது சாதாரண சிறு முதலாளித்துவ அணியை சேர்ந்தவர்கள். இதை அன்றும் நான் அப்படித்தான் சொன்னேன், இன்றும் அப்படித்தான் சொல்வேன். ஆகவே இதுவரைக்கும் இருந்த மேட்டுக்குடி ஆட்சியாளர்களை விட இந்த ஆட்சியை ஒரு முற்போக்கு தன்மை கொண்ட பல பகுதிகளை நான் பார்க்கிறேன். அதே சமயம் இவர்கள் உண்மையான மார்க்சிஸ்டுகளாகவும் சோசியலிஸ்டுகளாகவும் இல்லாதபடியால் அவர்களிடம் அந்த வலதுசாரி தன்மையையும் நான் பார்க்கிறேன். அதைத்தான் நாங்கள் இப்போ விமர்சித்துக் கொண்டிருக்கிறோம். ஆகவே இவர்களை விட மஹிந்த உயர்ந்தவர் என்றோ, பிரேமதாச உயர்ந்தவர் என்றோ, பண்டாரநாயக்க உயர்ந்தவர் என்றோ, சந்திரிகா உயர்ந்தவர் என்றோ நாங்கள் சொல்லவில்லை. ஆனால் மக்களின் பெயரால் நாங்கள் மக்கள் அரசு என்று சொல்லிக் கொண்டு வருகிறார்களே, அப்படி இந்த அரசு இல்லை என்று தான் நாங்கள் சொல்ல வேண்டும். அப்படித்தான் நானும் சொல்லுகிறேன்.
மிக தெளிவான சுருக்கமான பதில். இன்னும் ஒரே ஒரு கேள்வி, இன்றைய பொழுதுக்காக இன்னும் ஒரே ஒரு கேள்வி. 2015 2019 வரை உருவாக்கப்பட்ட புதிய அரசியலமைப்பு நாம் அனைவரும் இலங்கையர் என்ற முழக்கம் வெற்றி பெறுமா அல்லது தீவிரமான மக்கள் போராட்டத்தை இன மத பேதமற்று உருவாக்குமா?
இந்த அரசாங்கம் அரசியல் யாப்பை நாங்கள் மாற்றுவோம். இதற்கு முன்னர் உரையாடப்பட்ட பல உரையாடல்கள் நடைபெற்றிருக்கிறது. நாங்களும் அதற்கான பிரேரணைகளை முன்வைத்திருக்கிறோம்.
அப்படி முன்வைக்கப்பட்ட அனைத்தையும் உள்வாங்கி நாங்கள் ஒரு சிறந்த அரசியலமைப்பை தயாரிப்போம் என்று சொல்லி இவர்கள் சொல்றார்கள். ஆனால் இன்னும் அது தொடர்பான ஒரு அடியை கூட இவர்கள் எடுத்து வைக்கவில்லை. ஆகவே இன்னும் காலமாக ஆக இவர்கள் அந்த சந்தர்ப்பத்தை நழுவ விடுகிறார்கள் என்று தான் நான் நினைக்கிறேன். இவர்களுக்கு இப்பொழுது மூன்றில் இரண்டுக்கு அதிகமான பலம் இருக்கிறது. இந்த நேரத்தில் அவர்கள் செய்யாவிட்டால் இனி எதிர்காலத்திலே இவர்களுக்கு எதிரான பிரச்சனைகள் தலை தூக்கின்ற அந்த காலத்திலே செய்ய முடியாது என்று தான் நான் நினைக்கிறேன்.
சுருக்கமாகவும் விளக்கமாகவும் இலங்கை மக்கள் மனதில் உள்ள கேள்விகளுக்கு விடை தந்தீர்கள். தொடர்ந்து தேடிக்கொண்டிருங்கள், உங்களை தேடி நாங்கள் வருவோம் என கூறி நன்றி கூறி விடைபெறுகின்றோம். வணக்கம்.